வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியலில் ஒன் ஆஃப் the lead ஹீரோவாக மகேஷ்ன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் dharshak அவர்கள். இப்போது ரீசெண்ட் டைமில் dharshak அவர்களுக்கு தமிழில் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். dharshak அவர்களுக்கு ஆல்ரெடி திருமணமானது பல ரசிகர்களுக்கும் தெரியாது. அவங்களோட திருமண புகைப்படங்களும் அவங்க யாரை திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லா விவரத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். dharshak அவர்களுக்கு 2020ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி சில்பான்றவங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சுது. அந்த திருமண புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இவங்களோட திருமணம் பெங்களூரில் ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையில் நடந்தது. dharshak அவர்களை திருமணம் செஞ்ச சில்பா அவங்களும் பிரபல சீரியல் நடிகை தான். இவங்க கன்னடத்தில் சீரியல் நடிகையாக இருக்காங்க. dharshak அவர்களும் சில்பா அவங்களும் அங்கே தான் இவங்களை மீட் பண்ணாங்க. இருவருக்கும் காதல் ஏற்பட்டு பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் நடந்தது. 3 வருட திருமண வாழ்க்கை முடிவடைஞ்சு இப்போது 4வது வருட திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வச்சுருக்காங்க dharshak Shilpa ஜோடி. இவங்களுக்கு தமிழோட சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இந்த ஜோடிக்கு மறக்காமல் கீழே கமெண்டில் வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.